ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில் யாரை நல்லவங்க யாரை கெட்டவங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஆனால் நல்லவங்க மாதிரி நடிச்சிட்டு நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க பாருங்க, அதுதான் வலியிலையும் பெரிய வலின்னே சொல்லுவேன். இப்படி நல்லவங்க மாதிரி நடித்து நம்பிக்கை துரோகம் பண்ணுனவங்க கிட்ட இப்படி நடங்குங்க, அவங்க மனம் நொந்து போகட்டும். ஏன்னா நம்ம அவங்கள நல்லவங்கன்னு நினச்சிருப்போம், நல்ல உரிமையும் கொடுத்துருப்போம். ஆனால் அவங்க நம்மளுக்கு துரோகம் பண்ணும்போது நம்ம மனசு எவ்வளோ வலிக்கும், எவ்வளோ வேதனைக்குள்ளே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நம்பிக்கை துரோகமும் அனுபவித்தவங்களுக்கு தாங்க தெரியும் அந்த வலியும் வேதனையும். வாங்க, இப்படி உங்கள் வாழ்க்கையில் யாராவது ஒருத்தங்க நம்பிக்கை துரோகம், அதுவும் நீங்கள் நல்லவங்க அப்படின்னு சொல்லி நம்பினவங்க உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணாங்கன்னா அவங்கக்கிட்ட இப்படி நடங்க, மனம் நொந்து போவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் உரிமை இல்லாத இடத்துல போய் உரிமை கேட்குறதும் தவறுங்க. அதே போல் உரிமை இல்லாத இடத்துல பாசம் வைக்கிறதும் மொ மிக மிக தவறுன்னே சொல்லுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்பிக்கை துரோகம் எல்லா இடத்துலையுமே இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் கணவன் மனைவிக்கு, மன மனைவி கணவனுக்கு, அதே போல் நண்பர்கள் இன்னொரு நண்பருக்கு, அதே போல் அண்ணன் தம்பி உறவு முறையில், இப்படி எங்கே பார்த்தாலும் நம்பிக்கை துரோகம் பெருகிக்கிட்டே தான் இருக்குது. குறைஞ்சது மாதிரி இல்லவே இல்லை. நல்லவங்க மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்கள்ல, அவங்க வெளியில் உள்ள ஆளாக இருக்காதுங்க. ரொம்ப நல்லா நம்ம கூடவே இருந்து நம்மளை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நம்மக்கிட்ட ரொம்ப பழகுனவங்க தான் நமக்கு என்ன செய்வாங்க, நம்பிக்கை துரோகத்தை பண்ணுவாங்க. இதில் நம்பிக்கை துரோகத்துக்கு உள்ளானவங்க மனசு வலி ஏற்பட்டு சிலவங்கள பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ்லாம் வைப்பாங்க. அப்போ இது வந்து ஒரு முட்டாள்தனம் அப்படின்னே சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு உங்க நீங்கள் ரொம்ப நம்பினவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, உங்கள் மனசு ரொம்ப வலிச்சிருக்கும், ரொம்ப நீங்கள் அவங்கக்கிட்ட கதறி அழுதுருப்பீங்க. உங்கள் நேர்லேயே உங்கள் அழுகை கண்டிப்பாக அவங்க பார்த்துருப்பாங்க. அப்பெல்லாம் பதறி போகாத மனம், இழகாத மனம் உங்கள் ஸ்டேட்டஸை பார்த்தாங்க இழக போகுது. இது ஒரு முட்டாள்தனம் அப்படின்னே சொல்லுவேன். இவ்வளோ நாளும் உங்ககிட்ட நல்லவங்க மாதிரி முகமூடி போட்டு உங்கள் பின்னால் சுற்றி திரிஞ்சாங்க. திடீர்னு பாருங்க, அந்த முகமூடி கலந்து விழுந்துடுச்சு. அவங்க நல்லவங்க இல்லைன்னு உங்களுக்கு தெரிய வருதில்ல, உங்களுக்கு துரோகம் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிய வருதில்ல. அப்புறம் எதுக்கு அவங்களுக்காக அழறீங்க? அழக்கூடாது. ஏன்னா அவங்க உண்மையானவங்க இல்லை. அவங்க உண்மையானவங்களாக இருந்திருந்தால் நீங்கள் கண்ணீர் வடிக்கிறதுல நியாயம் இருக்குது. அவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க, நீங்கள் அவங்க மீது அளவு கடந்த அன்பு வச்சுருக்கீங்க. அந்த அன்புக்கு அவங்க பாத்திரனா இல்லை. அதாவது அன்பே இல்லாமல் துரோகி அவங்க யாருனாலும் மன்னிக்கலாங்க வாழ்க்கையில். ஆனால் நம்பிக்கை துரோகத்துக்கு மட்டும் மன்னிப்பே கிடையாது, மன்னிக்காதுங்கன்னே சொல்லுவேன். இன்றைய உலகத்தில் காதலர்களில் உண்மையான காதலும் இருக்குது, போலியான காதலும் இருக்குது. எப்படி அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, காதல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பர்சன்ட்டை சொல்லி ரொம்ப கா லவ் பண்ணுறது, அவங்க தலை மறைஞ்ச உடனே இன்னொரு பர்சனை தேடி போகிறது, இப்படிலாம் இந்த உலகத்தில் வந்து நிறையா இருந்துட்டு தான் இருக்காங்க. நான் எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன், ஒரு சில நபர் இப்படி மேரேஜுக்கு முன்னாடியே ஒருத்தங்க துரோகம் பண்ணுறது தெரிய வந்துன்னா கண்டிப்பாக அவங்கள மேரேஜ் பண்ணாதீங்க. ஏன்னா பண்ணின பிறகும் பழையபடியும் உங்களை விட்டுட்டு இன்னொரு உறவை நாடி போவாங்க. இது வந்து வாழ்க்கையில் பெரிய வலினே சொல்லுவேன். எதுனாலும் பொறுத்துக்கலாம், ஆனால் இப்படி நடக்கும்போது வாழ்க்கையே சீரழிஞ்சு போகும். அதனால நீங்கள் உங்களை ஒரு ஆளை சூஸ் பண்ணுறீங்கன்னா, உங்களுக்குள்ள பார்ட்னர்ஷிப்பாக இருக்காங்கன்னா நீங்கள் கொஞ்சம் நல்லா யோசித்து எதனால முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. துரோகத்தில் மாட்டிக்கிட்டவங்க கண் கலங்கி அதுலேருந்து வெளியே வர முடியாமல் ரொம்ப ரொம்ப கவலைக்குள்ளே மாறுவாங்க. அது ரொம்ப வலிக்கிற ஒரு விஷயம்னே சொல்லுவேன். ஆனால் இப்படி துரோகம் பண்ணினவங்கள நினச்சி கண்ணீர் வடிக்கிறது அதை விட கோழத்தனம்னு சொல்லுவேன். நீங்கள் அவங்கள நினச்சி ஒரு நாள் கண்ணீர் வடிக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணணுன்னா அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணுங்க. இந்த உலகத்தில் எல்லாமே கடந்து போகக்கு கற்றுக்கணுங்க. எது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? காயங்களையும் அந்த காயங்களை நம்ம கடந்து போக கற்றுக்கணும். அந்த காயங்களை கடந்து போனால் தான் அது மறக்க முடியும். நீங்கள் அதிலே நின்றுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த காயங்கள் வந்து மாறவே மாறாது. குறிப்பாக நம்பிக்கை துரோகங்கிற ஒரு காயம், நீங்கள் அந்த காயத்தை கடந்து அதில் பக்குவப்படணும். நிறைய அனுபவங்களை நீங்கள் இப்போ பட்டிருப்பீங்க. யாரை நம்புனா எப்படி நம்புனா அவங்க துரோகம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இது இனி அடுத்தவங்க கிட்ட நீங்கள் ஏமாறாத அளவு உங்களை நீங்கள் பார்த்துக்குங்கன்னு சொல்லுவோம் சொல்கிறேன். அடுத்தவங்களை நம்புறதுக்கு முன்னாடி உங்களை நீங்கள் நம்புங்கங்க. நிறைய பேர் பண்ணுற வேலை என்ன தெரியுமா? அவங்கள அவங்கள நம்புறதில்ல, அடுத்தவங்கள அளவுக்கு அதிகமாக நம்புவாங்க. அவங்க தான் உலகம் அப்படின்னு சொல்லி சுற்றி திரிவாங்க. ஆனால் அவங்க உலகம்னு நினச்சி ஒன்றுமே தெரியாது பாவம் அப்படின்னு சொல்லி பாவமும் பார்த்துருப்பாங்க. ஒன்றே ஒன்று, இன்றைக்கி நம்பிக்கை துரோகத்துலேருந்து நீங்கள் அழுதுட்டு இருக்கீங்கல்ல, அவங்களுக்கு ஒரு நாள் நீங்கள் பாவம் பார்த்துருப்பீங்க. ஐயோ இவங்க பாவம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. அவங்க தான் இன்றைக்கி வச்சு செய்திருப்பாங்க நல்லா நம்பிக்கை துரோகத்தை. அதனால யாருக்கும் பாவம் பார்க்காதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். பாவம் பாருங்க, ஆனால் யார் யாருக்கு பார்க்கணும் அதில் ஒரு கிளாரிட்டி வேணும், தெளிவு வேணும். எல்லாத்துக்கும் பாவம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பாவம் பார்த்துட்டு லாஸ்ட்டில் ஏமாந்து கண்ணீர் வடிக்கிறது நீங்களாக தான் இருக்கும். நீங்கள் பாவம் பார்த்த உறவு அவங்க எடுத்துருக்கிற ஆயுதம் என்ன தெரியுமா? அன்பு.
பெரும்பாலும் பாருங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணுறவங்க அன்புங்கிற ஒரு கருவியை தான் எடுத்து அந்த அன்பை காணிச்சு தான் ஏமாத்துறாங்க. அவங்க எது செய்தாலும் அவங்க மேலே சந்தேகம் வராத அளவு பக்கா பிளான் போட்டு அதுக்கு பிறகு தான் அந்த துரோகங்கிற ஒரு செயலுக்குள்ளே போகிறாங்க. செய் தெரியாமல் செய்கிறது தவறுங்க, அது மன்னிக்கலாம். ஆனால் தெரிஞ்சே பக்காவாக பிளான் பண்ணி செய்வது துரோகம், பச்சை நம்பிக்கை துரோகம். இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணுறவங்கள ஒத்தி ஒரு நாளும் மறக்காதுங்க, மன்னிக்கவும் செய்யாதீங்க. குறிப்பாக அவங்கள சேர்த்துக்கவும் செய்யாதீங்க. இவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற பதிலடி என்ன? அழுதுட்டு உட்காந்துருக்கிறதா? இல்லைங்க. உங்கள் அன்புக்கு அவங்க கொஞ்சம் வேற தகுதியே இல்லாதவங்க. அவங்களுக்கெல்லாம் போய் இறக்கம் பார்த்துருக்கீங்கல்ல, அது உங்கள் மேலே உள்ள தப்பு. அவங்கள தூக்கியே அவங்க நினைவுகள், அவங்க பேசின அந்த வார்த்தைகளெல்லாம் தூக்கி குப்பையில் போடுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா உண்மை இல்லாத அன்பு, போலியான அன்பு நமக்கு தேவையா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. தேவையில்லை தானே? உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க தானே, உங்கள்கிட்ட பக்காவாக பிளான் பண்ணி மறைச்சவங்க தானே. அவங்கள நினச்சி நீங்கள் எதுக்கு அழுதுட்ருக்கீங்க? அதுலேருந்து நீங்கள் இன்றைக்கி வெளியே வாங்க. வெளியே வந்துட்டு நீயா என்னை துரோகம், எனக்கா நீ துரோகம் பண்ணுன, உன்னை நான் வாழ்ந்து காணிக்கிறேன் பாரு அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோடு வாழ தொடங்குங்க. உங்களுக்காக வாழுங்க. உங்களை நீங்கள் நம்புங்க. முதல்ல உங்கள் மீது நம்பிக்கை வச்சா நீங்கள் உங்களை ஏமாற்ற மாட்டீங்க. அடுத்தவங்க மீது நம்பிக்கை வச்சாதான் ஏமாற்றப்படுவீங்க. அதிக அளவு எதிர்பார்ப்பு அடுத்தவங்க கிட்ட வச்சுக்காதீங்கங்க. எதிர்பார்ப்பு வச்சுக்கிட்டு அவங்க அதே மாதிரி நடக்கலை அப்படின்னா உங்களுக்குள்ளே ஒரு வருத்தம் வரும், ஒரு வேதனை வரும், ஒரு ஏமாற்றம் வரும். அதனால் அந்த எதிர்பார்ப்பை கம்மி பண்ணுங்கன்னு சொல்கிறேன். வாழ்க்கைங்கிறது வாழ்கிறதுக்குங்க, சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு. இப்படி உங்களுக்கு துரோகம் பண்ணவங்கள நினச்சி அழுதுட்டு இருக்கிறதுக்கு இல்லை. அவங்க முன்ன கண்டிப்பாக வாழணும், அதுவும் வைராக்கியமாக வாழணும். நீ இல்லைன்னா என்ன, என்னால் தனியாக வாழ முடியும் அப்படின்னு கெத்தாக அவங்க கண் காணும்படி வாழுங்கங்க. அது மட்டும் இல்லை, அவங்க உங்களை ஃபீல் பண்ண அளவுக்கு நீங்கள் வாழணும். இவங்கள போய் நம்ம துரோகம் பண்ணணுமே, நம்ம துரோகம் பண்ணினப்புறமும் அவங்க இப்படி வாழ்கிறாங்களே அப்படின்னு அவங்க நினைக்கிற அளவு நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். இன்னொன்று என்னென்னா, அவங்கக்கிட்ட நீங்கள் பழையபடியும் அவங்க நல்லவங்க மாதிரி நடிச்சிட்டு வந்தால் சேர்க்காதீங்க, ஏற்றுக்காதீங்க. ஏன்னா ஒரு டைம் துரோகம் பண்ணுனா பழையபடி அவங்க துரோகம் பண்ண சான்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாகவே இருங்க அப்படிப்பட்டவங்க கிட்ட. இன்னொன்று, அவங்கக்கிட்ட என்ன சொல்லணும் தெரியுமா? இன்னைக்கு நீ எனக்கு என்னை ஏமாத்திட்ட, இன்னொரு நாள் இன்னொரு நபர் மூலமாக நீ ஏமாற்றப்படுவ அப்படின்னு சொல்லி, காலம் இன்னும் முடிஞ்சு போகலை அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நீங்கள் அந்த இடத்துலேருந்து கடந்து வாங்க.
மௌனமாக சிரிச்சிட்டு கடந்து வாங்க. உங்க நீங்கள் வாழ பறந்தவங்கங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு தூர போட்டுட்டு வெளியே வந்து வாழ்ந்து காணிங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய்.